இங்கே ஒருத்தர் நாங்கள் உட்கார வச்சிருக்கிறோம். நாங்கள் ஒரு தமிழ் ஆசிரியர். அவர் தன்னுடைய இரு கண்களையும் பறி கொடுத்தவராக இங்கே அவர் அமர்ந்திருக்கிறார், ஒரு தமிழ் ஆசிரியர். ஆனால் அவருக்கு கண்ணாக இருக்கிறது எது தெரியுமா? அவர் படித்த கல்வி தான். அதனால தான் அவர் மேலே அமர்ந்திருக்கின்றார். மேலே அமர்ந்திருக்கிறது மட்டுமல்ல, யாராவது பிற்போக்கு சிந்தனையை சொல்லி யாராச்சும் கருத்துக்களை சொன்னால், ஏன் ஏன் அப்படி சொல்றது, எப்படியா இது சாத்தியப்படும், நீ சொல்றது தவறியா அப்படின்னு எந்திரிச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆசிரியராக நமக்கு கிடைத்திருக்கின்ற ஆசிரியர் இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய சங்கர் சார். எல்லா ஆசிரியருக்கும் அந்த நினைப்பு உண்டு. எல்லாருமே படித்தவங்க தான், எல்லாருமே பட்டதாரிகள் தான், அறிவாளிகள் தான் நம்முடைய ஆசிரியர் எல்லாருமே. இந்த கேள்வியை நம்ம இப்போ கேட்கணுமா, அப்புறம் கேட்டுக்கலாமே, வேற மாதிரியா கேட்டுக்கலாமே என்று நினைக்கக்கூடியவர்கள் தான். ஆனால் நீங்கள் கேட்காம விட்டுட்டீங்கன்னா அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் இழக்கிறீர்கள். அந்த சந்தர்ப்பத்தை படித்தவர்கள் அறிவாளி நீங்கள் இழக்கும் பொழுது அது யாருக்கு பாதிப்பு என்று சொன்னால், இது போன்ற பிள்ளைகள் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு அது பாதிப்பாக போயிடும். கேட்க முடியாது, நம்ம டீச்சரே கேட்காம இருக்காங்கப்பா, அப்போ அதுதான் சரியாக இருக்குமோ அப்படின்னு நாமளே நம்முடைய பிள்ளைகளை தவறான பாதையில் கொண்டு செல்வதற்கு அது வழிவகுத்து விடும். அதனால தான் அவர் கேட்டார், இது எப்படியா சாத்தியப்படும், பிற்போக்கு சிந்தனை நீ சொல்றியே, நீ இது எப்படியா சாத்தியப்படும் என்று கேட்ட ஒரு ஆசிரியராக நான் பெருமைப்படக்கூடிய ஆசிரியராக இன்றைக்கி நான் சங்கர் சாரை நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் அதனால தான் அவரை நான் மேடையில் உட்கார வச்சு அவருக்கு நான், அதுவும் தமிழ் வாத்தியார், தமிழ் என்னைக்காச்சும் நம்மளை கைவிடுமா? முத்தமிழர் கலைஞர் காலத்திலேருந்து தமிழ் தான் நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு இது போன்ற பிற்போக்கு சிந்தனைவாதிகிட்ட நம்மளை காப்பாற்றுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தான் நம்மளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஆக நம்முடைய தாய்மொழி என்பது எவ்வளவு முக்கியம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக நான் சொல்கின்றேன்.